இந்த வார வா தமிழா வாவில்
பாரம்பரிய உணவுகள் சாப்பிட சொல்லி என்னெல்லாம் உங்களை மேனிப்புலேட் பண்றதாக நீங்க நினைக்கிறீங்க?
ப்ரோட்டீன்ஸ் இல்லை, விட்டமின்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. சிக்கனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் இருக்குங்க. சீ ஃபுட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, விட்டமின் B12 இருக்குது, கால்சியம் கிடைக்குதுங்க.
ட்ரிங்கிங் is injurious அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் வந்துட்டு ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இல்லைங்க நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் வாழ போகிறேன், நான் இருக்க வரைக்கும் நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா எந்த சொசைட்டி அவங்க ஃபேமிலியோ இல்லைன்னா வந்துட்டு டாக்டர்ஸோ அலோவ் பண்ணுவாங்களா?
இவங்க கடையில் போய் சாப்பிட்றேன், அந்த பிரியாணி எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த போஸ்ட்டை நான் போடுறேன். அது நான் ட்ரெண்ட் பண்ணலைங்க, பாக்குறவங்க தான் எங்க போஸ்டர் ஷேர் பண்ணி இது போய் பாருங்க, இதை போய் சாப்பிடுங்கன்னு ட்ரெண்ட் பண்றாங்க.
ட்ரெண்ட் பண்றதுக்கு தான் நம்ம ஒன்று பண்றோமே தவிர you also being part of it. அது வந்து நான் ஷேர் பண்றவங்க மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள்னு சொல்ல முடியாது.
230 ரூபா கொடுத்து ஒரு பிரியாணி வாங்கினா அது நல்லாவே இல்லைங்க சாப்பிட்றதுக்கு. நான் நல்லா இல்லைன்னு வீடியோ போட்டேன். அந்த நல்லா இல்லாத வீடியோக்கு உங்க ஓனர் வந்து என்ன கமெண்ட் பண்றாங்க, உன்னை கொன்றுவேன், உன்னை சாவடிச்சிருவேன், அந்த வீடியோ டெலிட் பண்றாங்க.
கொலை மிரட்டல் மட்டும்தான் இருக்கு. என்னை கொலை பண்ணுறதுக்கே வந்துட்டானுங்க. ஷட்டரை க்ளோஸ் பண்ணி கத்தி கழுத்தில் வச்சுட்டு வீடியோ டெலீட் பண்ண முடியுமா முடியாதா? ஸோ 1 வீக்குக்கு முன்னாடி நடந்துச்சு இது.
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் VaaThamizhaVaa ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.